திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக GR சாமிநாதனை டார்கெட் பண்றாங்க.
மதுரைக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா? உங்களை புரிந்து கொண்டவன் நான், என்னை புரிந்து கொண்டவர்கள் நீங்கள்.
Huge kind of issues happening over here.
இந்த சங்கிகள் தான் இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது.
நான் போய் நேர்ல ஆய்வு செஞ்சேன்.
அவருக்கு அந்த தொல்லியல் பற்றி என்ன ஞானம் இருக்கிறது? அவர் எப்படி ஒரு தனிநபராக போறார்? சட்டத்தை துணை கொண்டு இவர் அராஜகம் செய்கிறார். காலம் காலமா நம்மளை மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. முட்டாள்தனத்தின் உச்சகட்டமால ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு.
ஒரு 10 பேர் விளக்கேத்துறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது?
அடுத்த 10வது நாள் இது சிக்கந்தர் மலை இல்ல சத்ருக்கன் மலை அப்படின்னு இவர்கள் ஒரு புனை கதையை உருவாக்கிடுவாங்க.
இல்ல, ராமர் ராமேஸ்வரத்துக்கு போனப்போ மதுரை வழியா தான் போனாரு.
அதுக்குதான் நிறைய பேர் இருக்காங்களே வைதிகர்கள்.
இன்னொன்று, தர்கா பக்கத்துல ஆடு கோழி வெட்டுறதுக்கு தடை விதித்தது இந்த திமுக அரசு தான். அமித்ஷா, எல்முருகன் போன்றோர் எல்லாமே இது வந்து திமுக வேணும்னு தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான்.
EVM आने से ये बंद हो गया।
பாஜகவின் ஆட்சியை இந்தியா முழுக்க கொண்டு வர்றதா உள்துறை அமைச்சரோட நாடாளுமன்றத்துல எழுந்து நின்று பேசியிருக்க மாட்டாரு. ஏன்னா பாரத்துங்கிறது இவங்க சொல்கின்ற அந்த இந்துத்துவ வார்த்தை. இந்தியா என்கின்ற நாட்டின் பெயர் அல்ல, இந்துக்கள் என்கின்ற ஒற்றை போர்வையை கொடுத்தது ஆங்கிலேயர்.
Therkinkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திமுகவின் செய்தி தொடர்பு மாநில துணைத் தலைவர் கவிஞர் திருமிகு andal priyadarshini இணைஞ்சிருக்காங்க. வாங்க உங்களோட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக இந்துக்கள் மீது வெறுப்பை வெளிப்படுத்துகிறாங்க, இந்துக்களை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, குறிப்பாக நீதிபதி GR சாமிநாதனை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதை பற்றின உங்களோட முதல் பார்வை என்ன?
பொதுவாக இந்த விஷயத்தை பேசும்போது ஊடகங்கள், செய்தித்தாள்கள், அது தவிர வட இந்திய ஊடகங்கள் எல்லாமே ஒரு தவறான வார்த்தை பிரயோகத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அது பாரம்பரியமான இடத்தில் தீபம் ஏற்றுவதற்கு திமுக அரசு தடை விதித்தது அப்படின்னு, அது இல்லவே இல்லைங்கிற முதல் மறுப்பை நாம உரக்க சொல்லியாகணும். பாரம்பரியமான இடத்தில் அந்த பிள்ளையார் கோயிலுக்கு நேர் உச்சியில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் நம்ம தீபம் ஏத்துறோம். காலம் காலமாக அந்த இடத்துல தான் ஏத்திருக்கோம். ஒரு தனிநபர் திடீர்னு ஒருத்தர் கிளம்பி வந்து எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல, அதுவும் அந்த தர்காக்கு பக்கத்துல ஒரு 50 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இங்க நான் விளக்கேத்தணும் அப்படின்னா இவருக்கு இந்த மாதிரியான ஒரு தகவலை யார் சொன்னா? எந்த ஸ்கிரிப்சர்ல இருக்கு? எந்த ஞானி சொன்னார்? எந்த சித்தர் சொன்னார்? எந்த கடவுள் வந்து கனவுல சொல்லிட்டு போனார்? அப்படி எனக்கு கூட 1000 கனவு இருக்கும். கடவுள் வந்து 1000 சொல்லலாம் எனக்கு, நானும் அதை போய் நிறைவேற்றிட முடியுமா? அதுக்கு ஒரு சட்டத்துணை கிடைக்குமா? ஒரு நீதிமன்றத்தின் நீதிபதியே இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துருவாரா? அப்படின்னா இந்துக்களுக்கு விரோதமான முறை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கல்ல, இவர்கள் தான் இந்த வந்தேரிகள், ஆரியர்கள், இந்த சனாதனர்கள், இந்துத்துவா பேசுகின்ற இந்த சங்கிகள் தான் இந்துக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. அதையே இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த பார்ப்பனர்கள் அவர்களுக்காகத்தான் இந்த இடைசாதி இந்துக்கள் கொடி பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடைசாதி இந்துக்களை தான் போராட வச்சாங்க, இடைசாதி இந்துக்களை தான் அடி வாங்க வச்சாங்க, இடைசாதி இந்துக்களை தான் எல்லா போராட்டங்கள்லயும் முன்னாடி நிறுத்துறாங்க. அப்புறம் பெயர் வரும்போது அந்த வைதிகர்கள் வந்து நின்னுறாங்கல்ல.
இல்லை, GR Saminathan என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சொல்றீங்க பாரம்பரியமான முறையில தான் ஏற்றி இருக்கிறாங்க, இவங்க சொல்ற இடம் புதுசா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆ ம்
ஆனா சாமிநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் போய் நேர்ல ஆய்வு செஞ்சேன், நான் ஆய்வு செஞ்ச பிறகுதான் நான் அந்த வந்து உத்தரவே பிறப்பிச்சிருக்கிறேன்.
ம்
இப்போ சமீபத்தில் அவரோட ஒரு பழைய வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன அப்படின்னா, நான் என்னோட தனிப்பட்ட கருத்தை எங்கேயுமே தெரிவிக்கிறது இல்லை, சட்டத்தின் உட்பட்டு தான் என்னோட கருத்தை நான் எல்லா பக்கமே சொல்றேன் அப்படின்னு. ஸோ சட்டத்தின்படி நடக்கும்போது திமுக அதுல என்ன ஒரு வருத்தம் வேண்டியிருக்கு?
ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி. நானும் அவர் போய் நேரடியாக பார்த்த அந்த காணொலியை பார்த்தேன். ஒற்றை மனிதராக அவர் நீதிபதி, அவரோட பதவி, அதுல எல்லாம் நமக்கு எந்த விதமான கேள்வியும் இல்லை. ஆனாலும் ஒரு தனி மனிதராக அவருக்கு அந்த தொல்லியல் பற்றி என்ன ஞானம் இருக்கிறது? சட்டத்தின் அறிவு வேணா அவருக்கு இருக்கலாம், ஆனால் தொல்லியல் பற்றி அல்லது நம்முடைய தமிழ்நாட்டின் பண்பாடு பற்றி, அந்த திருப்பரங்குன்ற மலையோட தொன்மை பற்றி, அதை பற்றி ஏதாவது அவருக்கு ஞானம் இருக்கு? அவருக்கு தெரிந்ததெல்லாம் இந்துத்துவா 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 மட்டும்தானே, RSS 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 மட்டும்தானே. அப்படி இல்லாத போது அவர் எப்படி ஒரு தனிநபராக போறார்? தனி மரம் தோப்பாகுமா? எப்பவுமே ஒரு தனிநபர் கொடுக்கின்ற தீர்ப்பில் சந்தேகம் வரலாம், கேள்வி வரலாம்ங்கிற போது பெஞ்சுக்கு போறது தானே அழகு. அப்ப இவர் ஒரு தனிநபராக மேலாதிக்கத்தோடு, அதுவும் அந்த ஆரிய மேலாதிக்கம், வைதீக மேலாதிக்கம், நான் சொல்றதை இந்த உலகம் கேட்கணும் அப்படிங்கிற குரல்ல ஒரு சட்டத்தை துணை கொண்டு இவர் அராஜகம் செய்யறார். அதுதானே காலம் காலமா வைதிகர்கள் செய்யறது. சட்டம்னு ஒண்ணு வச்சுப்பாங்க, ஜோதிடம்னு ஒண்ணு வச்சுப்பாங்க, இறை அச்சம், பக்தி கூட இல்லை, இறை அச்சம், நம்மளையெல்லாம் மிரட்டுறது, நீ இதை பண்ணலைன்னா சாமி வந்து உன் கண்ணை குத்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி தானே காலம் காலமா நம்மளை மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. அதைத்தான் இவரும் செய்கிறார். அந்த ஒற்றை நபராக போய் மலையில நின்று இப்படி எட்டி பார்க்கறாரு, திரும்பி வர்றாரு. இது போய் ஆராய்ச்சியா? இவர் நிஜமாவே அக்கறையோட இருந்தா ஒரு குழுவை அமைத்திருக்கணும், வல்லுநர்கள் குழுவை அமைத்து அவர்களுடைய கோட்பாடு என்ன, அவர்களுடைய தீர்மானம் என்ன, அவர்களுடைய தீர்ப்பு என்னன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? ஒரு நவம்பர்ல கொடுப்பாங்களாம் கேஸ், அடுத்தது டிசம்பர் 1ஆம் தேதி இவர் தீர்ப்பு கொடுப்பாராம், டிசம்பர் 3ஆம் தேதி இதுக்கு நிறைவேற்றணுமா? 6 மணிக்கு ஏத்தலைன்னா 6:05க்கு அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படிங்கும்போது இன்னொன்னு கேட்கிறேன், சப்போஸ் இதே நீதிபதி ஏதோ ஒரு தனிநபர் ஒரு தவறை செய்து விட்டார், அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாகணும்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாருன்னா உடனே 6 மணிக்கு நீங்க தீர்ப்பை நிறைவேற்றணும், 6:05க்கு தூக்கு தண்டனை கொடுக்கலன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு ஆயிடுமா? அப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனத்தின் உச்சகட்டமால ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காரு. அது தவிர சட்டத்தின்படி அப்படிங்கிறாரு. சட்டத்தின்படி அப்படி அக்கறை உள்ள ஒரு நீதிபதி கொஞ்ச நாள் முன்னாடி அவர் ஒரு மேடை ஏறி ஒரு சம்பவத்தை சொன்னார், ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு எல்லாம்? டீ கடையில டீ குடிச்சிட்டு இருந்த ஒருத்தர் மேல வண்டியை கொண்டு ஏத்தி கொன்னுட்டு அந்த அம்மா அமெரிக்கா போகணும், அதனால அவரோட சகோதரர் அந்த தவறை பண்ணிட்டாருன்னு நான் ஒரு கேஸை மடைமாற்றம் செய்து கடைசியில அந்த சகோதரரே ரிலீஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு பெருமை பேசி கொண்டவர் தானே. அப்போ சட்டம் இல்லையா? ஒரு மனிதரை கொல்வது வந்து சட்டத்துக்கு புறம்பானது இல்லையா? அப்படி புறம்பான ஒரு செயலை செய்தவர்களுக்கு நீ நியாயம் கேட்டு அவர்களை விடுவித்தது எப்படிப்பட்ட சட்ட துரோகம்! அதனால இவர்களுக்கெல்லாம் சட்டத்தை பற்றி பேசுவதற்கோ அல்லது சட்டத்தின் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற முதல்வரை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 144 தடை உத்தரவு போடலை அப்படின்னா ஒரு 10 பேர் தானே அவங்க பாட்டு போய் விளக்கேற்றிட்டு வந்திருப்பாங்க. ஒரு 10 பேர் விளக்கேற்றுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்க போகுது, அதை ஏன் இந்த அரசு தடுக்குது அப்படிங்கிறது தானே அவங்களோட கேள்வி.
ஆமாம்பா, அரசோட உள்நோக்கம் முதல்ல சொல்லிடுறேன். அரசோட உள்நோக்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நிம்மதியை காப்பாற்ற வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய மக்களின் அமைதியை காப்பாற்ற வேண்டும், அந்த இடத்தில் எந்த விதமான மதக்கலவரமும் வந்துவிடக் கூடாதுங்கிறதா அரசோட உள்நோக்கம். தவறான நீதி கொடுத்த ஒரு பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னனால் பற்றி எரிந்தது மதுரை. அதே மாதிரி தவறான தீர்ப்பை கொடுத்த இந்த நீதிபதியால் அன்றைக்கு மதுரையில் ஒரு கலவரம் நடக்காமல் காப்பாற்றியது நம்முடைய முதல்வர். அதையே மறந்துடுறாரு. அதை தவிர 10 பேர் தானே போயிருப்பாங்க. அந்த 10 பேர் யார் தெரியுமா? அந்த 10 பேர் யாருன்னா, இன்னைக்கு 10 பேர் போவாங்க, அடுத்த 10வது நாள் இது சிக்கந்தர் மலை இல்ல சத்ருக்கன் மலை, கம்பராமாயணத்தில் வருகின்ற ராமனின் தம்பியான சத்ருக்கன் மலை. அவன் எங்க இங்க வந்தான்னா, ராமனும் சீதையும் வனவாசம் போனப்போ அவன் இந்த மலையில தான் வந்து தவம் பண்ணான் ராமனை பார்க்கணும்னு அப்படின்னு இவர்கள் ஒரு புனை கதையை உருவாக்கிடுவாங்க.
இல்லை, ராமர் ராமேஸ்வரத்துக்கு போனப்போ மதுரை வழியா தான் போனாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்குதான் நிறைய பேர் இருக்காங்களே வைதிகர்கள். மதுரை வழியா போனா அப்ப கூடுதலா சத்ருக்கனும் வந்து பார்த்தான், வந்து குசலம் விசாரிச்சுட்டு போனான். அதனால இந்த மலை சிக்கந்தர் மலை இல்ல சத்ருக்கன் மலைன்னு 10 நாள்ல அவங்க இன்னொரு கதையை கிளப்புவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு 10 நாள்ல அந்த மலையுள்ள அந்த தர்காக்குள்ள ஒரு ராமர் சிலையவோ சீதை சிலையவோ அனுமன் சிலையவோ கொண்டு வந்து வச்சுட்டு, பாரு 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 ராமன் வந்து வழிபட்டார் இல்லையா, இந்த இடத்துல அங்க கால் பதிச்சிருக்கு அப்படின்னு அடுத்த புது கதையை உருவாக்குவாங்க. அடுத்த ஆண்டுக்குள் அந்த சிக்கந்தர் மலையில் இருக்கக்கூடிய தர்கா இல்லாமல் அழிக்கப்படும். இதுதான் பாபர் மசூதியில் நடந்தது. இவ்வளத்தையும் நடத்தினவங்களை யாராவது நம்புவாங்களா? அதிலும் தமிழர்கள் நம்ம எல்லாருமே அரசியல் படுத்தப்பட்டவர்கள். நமக்கு அரசியல் தெளிவு இருக்கு, மத விருப்பம் இருக்கலாமே தவிர மத வெறி நமக்கு யாருக்குமே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில தான் கருப்பு உடை அணிகின்ற ஐயப்ப பக்தர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் அப்படியே சபரிமலைக்கு போயிட்டு வந்து நம்முடைய ஈரோட்டு பெரியவர் நம்முடைய தந்தை பெரியாரையும் வணங்குவாங்க. அப்படியான தெளிவு நமக்கு இருக்கு. அதனால 10 பேர் தானே போனாங்க, அவங்கள விட்டுருக்கலாமே. 144 எதுக்கு அப்படின்னா, இது எல்லாமே இந்துத்துவா தமிழ்நாட்டில் கால் பதிக்காமல் இருக்க வேண்டும், சங்கிகள் இங்கே கலவரத்தை உண்டாக்கிவிடக் கூடாது. அதுவும் இடைசாதி இந்துக்களை வைத்தே இந்த வைதிகர்கள் செய்கின்ற அலப்பறை அட்டுழியம் எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தியது அந்த 144 தடை உத்தரவு தான்.
தர்கா பக்கத்துல இருக்கிற தூண்ல தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களே எழுதி கொடுக்குறாங்க, தர்கா பக்கத்துல ஏத்திக்கிட்டோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொன்று, தர்கா பக்கத்துல ஆடு கோழி வெட்டுறதுக்கு தடை விதித்தது இந்த திமுக அரசு தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லாத போது திமுக அரசுக்கு ஏன் பிரச்சனை? அப்போ திமுக தான் வந்து கலவரத்தை உண்டு பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பிரச்சனை இல்லைங்கிறது நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அதுல இது தீபத்தூணில் தீபம் ஏற்றுகின்ற பிரச்சனை மட்டுமல்ல, சொத்து விவகாரம் கூட அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிறார். அப்படின்னா இவங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்க முடியும்? சொத்து விவகாரம்னா அப்ப அந்த மலையை எங்களுக்கானது, இந்துக்களுக்கானது, எங்க முருகனுக்கானதுன்னு எழுதி கொடுத்துரு அப்படிங்கிறதான அடுத்த கட்ட நகர்வா இருக்க முடியும். அதனால அப்படி ஒரு தீர்வு வராமல் இருப்பதற்காக, அப்படி ஒரு கலவரம் நடக்கக்கூடாதுங்கிறதா தமிழ்நாட்டு அரசின், நம்மளுடைய முதல்வரின் நோக்கம். அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் பெருந்தன்மையாக விட்டு கொடுக்கிறார்கள் அப்படின்னா அந்த பெருந்தன்மையே வைதிகர்களுக்கு இல்லை, இந்துத்துவா பேசுகின்றவர்களுக்கு இல்லை, சங்கிகளுக்கு இல்லை. அதுதான ஒரே கேள்வி. எல்லா நேரமும் 175 மசூதிகளை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள் என்பதை நாம திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கோம். அதில் ஒரு திட்டம் தான் இந்த சிக்கந்தர் மலை அல்லது சத்ருக்கன் மலை என்று இவர்கள் பின்னால் உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமை.
திமுக நாடாளுமன்றம் வரைக்கும் இந்த விவகாரத்தை கொண்டு போயிருக்கிறாங்க. பதவி மாற்றம் செய்யணும் அல்லது பதவி விலக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட ஓம் பிர்லாட்ட அவங்ககிட்ட ஒரு மனு கொடுத்துருக்காங்க, குடியரசுத் தலைவர்கிட்டையும் ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்? ஏன்னா மத்தியில் இருக்கிறதும் அவங்களோட ஆட்சி தான் இருக்கு.
ஆமா,
பார்லிமெண்ட்ல 2 நாளாக நடக்கிற கொஸ்டின்ஸ்லையும் வந்து அமித்ஷா, எல்முருகன் போன்றோர் எல்லாமே இது வந்து திமுக வேணும்னு தான் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
பொதுவாக இந்த பதவி நீக்கம், நீதிபதியின் தீர்ப்பின் மீதான விமர்சனத்தால் பதவி நீக்கம் அல்லது அவருடைய ஒருதலை பட்சமான தீர்ப்பு, ஒருதலை பட்சமான போக்கு, சிந்தனை, இதனால் பதவி நீக்கம்ங்கிறதுக்கு நிறைய ஹிஸ்டரி இருக்கு நம்மளுடைய வரலாற்றுல. ஆனாலும் நம்முடைய உள்துறை அமைச்சர் இதை பத்தி நிறைய பேசியிருக்காரு. அதுல மிக முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா, பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறார். அதாவது இந்த தீபத்தூண் விஷயம் திமுக அரசு பொலிட்டிக்கலி மோட்டிவேட் பண்ணிருக்கு அப்பீஸ்மெண்ட்டுக்காக, அதாவது இந்த சிறுபான்மையினரை காப்பாற்றுவதற்காக, அவர்களை தாஜா செய்வதற்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. நெவர் ஹேப்பன் இந்த ஹிஸ்டரி ஆஃப் இண்டிபெண்டன்ட் பாரத்னு வேற சொல்றாங்க. அந்த பாரத்துங்கிற வார்த்தையவே நம்ம கேள்விக்குள்ளாக்குறோம். ஏன்னா பாரத்துங்கிறது இவங்க சொல்கின்ற அந்த இந்துத்துவ வார்த்தை. இண்டிபெண்டன்ட் இந்தியா, இந்தியா தானே விடுதலை பெற்றது, பாரத் இல்லை. இல்ல, பாரத் என்பது ஒரு கொள்கை சார்ந்த, கலாச்சாரம் சார்ந்த ஒரு வார்த்தை. இந்தியா என்கின்ற நாட்டின் பெயர் அல்ல. அதுவும் சுதந்திரம் பெற்ற நாட்டின் பெயர் பாரத் இல்லை. அதை முதல்ல அவருக்கு புரிய வைக்கணும்.
இல்லை, RSS நோக்கமே முக்தி பாரத் அப்படிங்கிறது தானே.
அதுதான் எதை பற்றியது? இந்தியா தான் நம்முடைய நாடு. பாரத் என்பது இவர்களுடைய இந்துத்துவ கொள்கைக்கான ஒரு சித்தாந்தம். சித்தாந்தத்தின் பெயரை நம் மீது திணித்து கொண்டிருக்கிறார். அதை தவிர மிக முக்கியமா உள்துறை அமைச்சர் அவரோட பணி என்னப்பா முதல்ல அதை சொல்லுங்க. உள்நாட்டு பாதுகாப்பு, அப்புறம் இரண்டு மாநிலங்களுக்கு உண்டான அந்த ஒற்றுமை அதை பற்றியது, அல்லது உள்நாட்டில் இருக்கக்கூடிய சமாதானம், அமைதி இதை பாதுகாப்பது, அப்புறம் பேரிடர் வரும்போது அவர்களுக்கு உதவி செய்வது, இந்த மாதிரி விஷயங்கள் என்னைக்காவது இவர் செய்திருக்காரா? இதையெல்லாம் உள்நாட்டுல ஜம்மு காஷ்மீர்ல வந்து அடிச்சுட்டு போவான், தலைநகர் டெல்லியில வந்து அடிச்சுட்டு போவாங்க. பேரிடர் எல்லா மக்களும் புயல், வெள்ளம், மழை எல்லாத்துலயும் தத்தளிப்பாங்க, இவரை பார்க்கவே முடியாது. அப்புறம் இரண்டு மாநிலங்களுக்குள் உண்டான ஒற்றுமைனா அந்த மாதிரி விஷயங்களுக்கு இவர் வரப்போறதே இல்லை. நதிநீர் பங்கீடு எதையுமே பேசவே தெரியாது உள்துறை அமைச்சர். இவரோட ஒரே வேலை உள்துறை அமைச்சராக அந்தந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய கட்சிகளை காவு வாங்குவது, கபலீகரம் செய்வது, ஏலத்தில் எடுப்பது, அந்த எம்எல்ஏவெல்லாம் விலைக்கு வாங்குறது, இதைத்தானே உள்துறை அமைச்சராக பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, உள்துறை அமைச்சங்கிற அவர் தவறாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். பாஜக ஆட்சி அமைக்கிறது தான் உள்துறை அமைச்சராக இருக்கணும்.
அது சரி, பாஜகவின் ஆட்சியை இந்தியா முழுக்க கொண்டு வர்றதுதான் உள்துறை அமைச்சரோட வேலை.
முழுக்க
அதான் இவ்வளவு புரிதல் இல்லாமல் இருக்கார் பாருங்க. அவருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லுங்க நீங்க. என்னன்னா, பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் அட் 1991 அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்லயே. Religious character of all places of worship as it existed on August 15, 1947 must be preserved. சிம்பிளா இதுதான். 1947 ஆகஸ்ட் 15 நம்முடைய சுதந்திரம் பெற்ற அன்னைக்கு எந்தெந்த ரிலீஜியஸ் பிளேசஸ்ல என்னென்ன பழக்கம் இருக்கோ அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அதை யாரும் தோண்டி துருவி திரும்பவும் ஒரு பிரச்சனையை உருவாக்க கூடாதுங்கிற status quo verdict. Stay on new lawsuits and surveys on religious places, அதுவும் இருக்கு, ஸ்டே இருக்கு ஏற்கனவே. அது என்னன்னா, in December 2024 Supreme Court ordered status quo by barring civil courts from taking cases on new lawsuits and surveys to maintain potential communal discord and irreversible changes அப்படிங்கிற மாற்றவே முடியாத மாற்றங்கள் அல்லது கலவரங்கள் இதையெல்லாம் வராம இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் கோ கொடுத்திருக்கு நம்முடைய உச்ச நீதிமன்றம். இது ரெண்டுமே அவருக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இந்த GR Swaminathan வழக்கை பற்றி இவ்வளவு தூரம் நாடாளுமன்றத்துல எழுந்து நின்று பேசியிருக்க மாட்டாரு. அதை தவிர தமிழ் இந்தியால பற்றி எறிகிற பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கு, அது பெருசா பட்டியலிடலாம். அதைத்தான் பிரியங்கா காந்தியும் சொன்னாங்க, நேரு நேரு நேருன்னு பேசிட்டே இருக்கீங்க, ஒரு நாள் முழுக்க நேருவை பேசிடலாம், அதுக்கப்புறம் இந்தியால இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இந்துக்கள் என்கின்ற ஒற்றை போர்வையை கொடுத்தது ஆங்கிலேயர். இவங்களுக்கு ஆங்கிலேயர்களை கண்டால் பிடிக்காது. ஆனா ஆங்கிலேயன் கொடுத்த அந்த ஒற்றை வார்த்தை தேவை. ஏன்னா அதை கோல்வாக்கரே சொல்லியிருக்கார், நல்வாய்ப்பாக ஆங்கிலேயன் நமக்கு இந்துக்கள் என்ற வார்த்தையை கொடுத்து விட்டான், அதை வைத்து நம்முடைய இந்துத்துவ கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னவர் கோல்வாக்கர். அதனாலதான் இவர்கள் அந்த இந்துக்கள்ங்கிற வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. இந்த விவகாரத்தை பற்றி தவறான வார்த்தை பிரயோகத்தோடு செய்தி வெளியிடுகின்ற வட இந்திய ஊடகங்கள், நம்முடைய பத்திரிகைகள் எல்லாவற்றுக்கும் சொல்லணும், பாரம்பரியமான இடத்தில் விளக்கேற்றுவதை திமுக அரசு தடுக்கவே இல்லை. டிசம்பர் 3 அன்றைக்கு பாரம்பரியமான இடத்தில் மிக ஜெகஜோதியாக அந்த விளக்கு எரிந்தது. பக்தர்களும் சென்று பார்த்தார்கள். கலவரம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நினைப்பில் வந்த இந்துத்துவா மக்கள் கனவு கண்ட இடத்தில்தான் விளக்கேற்றவில்லை. ஏனென்றால் அது விளக்கேற்றுகின்ற இடம் இல்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். எல்லைக்கல் மட்டும்தான் என்பதும் எல்லோருக்கும் தெரியும்.
உங்களோட நேரத்தை செலவு பண்ணி பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லுவீங்க. திமுக உச்சநீதிமன்றத்துக்கும் போயிருக்கிறாங்க, நாடாளுமன்றத்திலையும் குரல் எழுப்பியிருக்கிறாங்க. நியாயம் கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிச்சயம்.
கருத்துக்கு நன்றி.
நன்றி.